தமிழ்நாட்டில் கத்தோலிக்க திருச்சபையில் தீண்டாமை நடைமுறையில் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டோடு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தலித் கிறித்துவ இயக்கங்கள் பதினாலு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து தலித் ஆயர்கள் கோரிக்கைக்கான தலித் கிறித்தவர் கூட்டமைப்பு என்ற பெயரில் இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டிலே எண்பது சதவீதம் தலித் கிறித்தவர்கள் வாழ்கின்றார்கள். மீதி உள்ள கிறித்தவர்கள் இருபத்தி ஐந்து வகையான சாதியை சார்ந்தவர்கள். ஆனால் பல நூறு ஆண்டுகளாக தமிழக திருச்சபையில் தலித் சமூகத்திலிருந்து ஆயர்களும் பேராயர்களும் நியமிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை நாங்கள் இங்கே எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதினைந்து ஆயர்கள், மூன்று பேராயர்கள், ஆக மொத்தம் பதினெட்டு பேராயர்களில் இன்று ஒருவர் மட்டுமே தலித் சமூகத்தை சார்ந்தவர். எழுபது சதவீத மக்களுடைய பிரதிநிதியாக ஒருவர் மட்டுமே இருக்கிறார். முப்பது சதவீத மக்களின் பிரதிநிதியாக மீதி பதினேழு பேர் இருக்கிறார்கள். ஆகவே இந்த இயக்கங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இப்பொழுது காலியாக உள்ள ஒரு உயர் மறை மாவட்டம், ஐந்து மறை மாவட்டம், குறிப்பாக புதுவை, கடலூர், வேலூர், சேலம், குழித்துறை, சிவகங்கை, திருச்சி ஆகிய ஆறு மறை மாவட்டங்களுக்கும் தலித் கிறித்துவ ஆயர்களை பேராயர்களை நியமனம் செய்ய வேண்டும். இனிமேல் வரக்கூடிய அனைத்து ஆயர்களும் பேராயர்களும் தலித் கிறித்துவ சமூகத்திலிருந்தே விகிதாச்சாரத்தை எட்டும் வரையில் நியமனம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை அனைத்து தலித் கிறித்துவர்கள் சார்பாக முன்வைக்கின்றோம்.
பேரு
மேத்யூ, தலித் ஆயர்கள் கோரிக்கைக்கான தலித் கிறித்தவர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர், கிறித்துவ மக்கள் களத்தின் ஒருங்கிணைப்பாளர்.